வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, வெள்ளிக்கிழமை முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு ஏழு ரெண்டு, ஆல் போர்டு இரண்டு போர்டுகள் பாஸ். ஏசி இருபத்தி ஏழு பாஸ். ரெண்டு ரெண்டு ஏழு என கொடுத்திருந்தேன். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு என ஃபுல் வின்னிங் வந்தது. ஜஸ்ட் மிஸ் ஆகியுள்ளது. இருந்தாலும் இரண்டு போர்டுகள் வெற்றி பெற்றவர்களுக்கும் ஏசியில் இருபத்தி ஏழு என வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கும் வாழ்த்துக்கள். சனிக்கிழமை முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தொம்போது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ஒன்பது எட்டு, ஏபிசி எழுநூற்றி தொண்ணூத்தாறு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏபி எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது, ஏசி எழுபத்தாறு எண்பத்தி ரெண்டு, பிசி எண்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு, ஏபிஏசி பிசி எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது. இன்று ஆட்டத்தில் ஒன்பதை மெயினாக வைத்து எடுத்துள்ளேன். எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது அறுபத்தொம்போது என ஏதாவது ஒரு ஒன்பதுடன் இந்த நம்பர் இணையும் என்று எடுத்துள்ளேன். இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான்கு நம்பர் வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் நான்காவது இலக்கமாக மூன்று அல்லது நான்கு ஏதாவது ஒரு நம்பரை சேர்த்து வைத்து உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள்.
அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.